நம்ம தமிழ்நாட்டில் சென்னை தமிழ், கொங்கு தமிழ், நெல்லை தமிழ்னு தமிழையே ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு மாதிரி பேசி பார்த்திருப்போம். ஆனா ஒரு ஊர்க்காரங்க இன்னொரு வட்டார மொழி பேசுறது கஷ்டமான விஷயம். ஆனா நம்ம தமிழ் சினிமால நிறைய நடிகர்கள் அவங்க நடிச்ச கேரக்டர்ஸ்க்காக விதவிதமான வட்டார மொழிகள் பேசி நடிச்சிருக்காங்க. அப்படி தமிழ்ல வட்டார மொழிகள்ல பேசி நடிச்ச TOP 10 நடிகர்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல 10வது இடத்தை பிடிச்சிருக்கிறது நடிகர் கார்த்தி. யூஎஸ்ல படிச்சுட்டு வந்த பையன் இப்படி ஒரு கேரக்டர்ல நடிக்கிறாருன்னு சொன்னாலே நம்ப முடியாது. அதுவும் தான் நடிச்ச முதல் படத்திலேயே மதுரை வட்டார வழக்குல டைலாக்ஸ் பேசி அசத்தி இருக்காரு கார்த்தி.
லே பாவம்டா.
யார் அவளா பாவம்? நல்லா மங்காணி மாதிரி இருந்தா இப்போ இந்த போடு போடுறா. அவ்வளோ போய் பாவங்கிற, அதுக்கு நீ என்ன சொன்னாலும் தகும்.
முதல் படத்திலேயே யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த கார்த்தி அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தில் ஒருவன் மெட்ராஸ் படங்கள்ல சென்னை ஸ்லாங்ல, அதுவும் வட சென்னை ஏரியால பேசுற ஸ்லாங்க செமையா பேசியிருப்பாரு.
ஏய், இன்னொரு வாட்டி பண்ணி அது இதுன்னா போயினே இருப்போம், புரியுதா? சுத்தி கேட்டுப்பா, இந்த பிசினஸ் நாங்க தான் பெஸ்ட். வேலை சும்மா கென்னு இருக்கும். எடுபடினா சும்மா வா. Give respect, take respect.
இங்க இருக்கிறவனுங்கள தமிழ் தமிழ் பேசுறானுங்க, ஜாதி மதம்னா கத்தி தூக்கி நின்னுக்கிறானுங்க. அப்புறம் என்னத்துக்குடா, போங்கடா போய் புள்ள குட்டிகளை படிக்க வைங்க.
ராமநாதபுரம் பகுதியில அந்த மக்கள் தமிழை ஒரு ஸ்டைலா பேசியிருப்பாங்க. அதோட சின்ன சின்ன நுணுக்கங்களை புரிஞ்சு கொம்பன் படத்துல அந்த தமிழை பேசியிருப்பாரு கார்த்தி.
நான் இருக்க மாட்டேன்னு சொன்னது உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்ல, உள்ளே இருக்க மாட்டேன்னு சொன்னேன். இப்படியே ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டே தெரிஞ்சுக்க, உயிரோடையும் இருக்க மாட்டேங்க.
வட்டார மொழி பேசி நடிச்ச தமிழ் நடிகர்கள் லிஸ்ட்ல 9வது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஆச்சி மனோரமா. எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ்ல 1000 படங்களுக்கு மேல நடிச்சிருக்கிற மனோரமா நிறைய வட்டார மொழிகள் பேசியும் நடிச்சிருக்காங்க. 1992ல RV Udhayakumar டைரக்ஷன்ல வந்த சின்ன கவுண்டர் படத்துல பக்கா கோவை ஸ்லாங்ல பேசி நடிச்சிருப்பாங்க.
என் வாசங்கட்ட பெருங்காயம், வால்பாறை வெங்காயம், யார்கிட்ட காட்டுற லொல்லு பண்ணாட்டலாம். எகிரி போயிரு எகிரி, ஒரு நாள் மாட்டாமையா போற, அப்ப வச்சுக்கிறேன் ஒண்ணு.
கோயம்புத்தூர் பகுதிகளில் நடக்கிறதா இருந்து இந்த கதைக்கு தேவைப்பட்டதால மனோரமா அவ்வளவு அழகா இந்த ஸ்லாங்க பேசியிருப்பாங்க. 1974ல சிவாஜி ஜெயலலிதாவும் நடிச்சு வந்த படம் தாய். இந்த படத்துல மனோரமா கேரளால இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற பாலக்காடு பாப்பமாங்கிற கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. இந்த கேரக்டருக்காக பாலக்காடு பகுதிகளில் பேசுற தமிழ் பேசி நடிச்சிருப்பாங்க மனோரமா.
அறிவு கட்டத்தனமா പറയുന്നത്. ഞാൻ വെങ്കായമല്ലോ നറുക്കുന്നത്, അതുകൊണ്ട് കണ്ണിൽ വെള്ളം വരുന്നത്. പിന്നെ മൈനർ എപ്പോഴും ഊരെ വിട്ടു പോறது.
அதுக்கடுத்து 77ல வந்த இளைய தலைமுறை அப்படிங்கிற படத்துல அம்புஜம் மாமிங்கிற பிராமின் கேரக்டர்ல மனோரமா நடிச்சிருப்பாங்க. இந்த கேரக்டருக்காக பிராமண தமிழ் பேசி நடிச்சிருப்பாங்க.
எங்க ஆத்துல ஒண்ணு இருக்கே, ஆத்துக்காரன்னு பேர் வச்சுட்டு கழடு, அது என்ன சொல்றது தெரியுமா?
தொடர்ந்து வந்த சிதம்பர ரகசியம் அப்படிங்கிற படத்துல வளையப்பட்டி வள்ளியம்மையா மதுரை பக்கம் பேசுற தமிழ் பேசி நடிச்சிருப்பாங்க.
என்ன பச்சி இப்படி பண்ற? இவருக்கே இப்படி கோவம் வருது? பின்ன இப்படி ஒண்ணுமே தெரியாம மக்காட்டம் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கோவம் வராதா?
ரஜினிகாந்தோட பாயும்புலி படத்துல சிலோன் சுந்தரிங்கிற கேரக்டர்ல இலங்கையிலிருந்து தமிழ்நாடு வந்து டீ கடை வச்சிருக்கிறவங்களா நடிச்சிருப்பாங்க. இந்த கேரக்டருக்காக இலங்கை தமிழ் பேசி நடிச்சிருப்பாங்க.
என்னது 8:50? நீ சாப்பிடுவதை நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருந்தோம். 2 வறுத்த கறி, 2 பிளேட் சப்பாத்தி, 2 பிளேட் கோழி குருமா, மொத்தம் 18.50.
தமிழ் படங்கள்ல இலங்கை தமிழ் பேசி நடிச்ச முதல் நடிகை மனோரமாவா தான் இருக்கும். இவ்வளோ ஸ்லாங் பேசி நடிச்சிருந்தாலும் மனோரமாவோட ஒரு ஐகானிக் கேரக்டர் ஸ்பெஷலான ஒண்ணுனா அது சென்னை தமிழ் தான். குப்பத்து ராஜா, அபூர்வ சகோதரர்கள் படங்கள்ல மனோரமா சென்னை தமிழை அவ்வளோ அழகா பேசி நடிச்சிருப்பாங்க.
இது என்னத்துக்கு சாரு உனக்கு? இது வந்து கொயா தண்ணி இல்ல, பூவன் தண்ணி. நல்லதெல்லாம் வாங்கிட்டு போட்டானுவா. இது இந்த பாத்திரம் கை வைக்கிறது ஐக்கு தண்ணி. துக்கிரி தனமா பேசிக்கின்னு இருந்தா துண்ட சோத்துக்கு தாளம் தாண்டா போடணும். என்னடா சொல்லிக்கின்னு இருக்க, தாளமா போடுற?
இந்த டாப் 10ல 8வது இடத்தை பிடிச்சிருக்கிறது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தின்னு 250க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்கிற நம்ம சிவாஜி அவருக்கு வட்டார மொழி பேசி நடிக்க அதிக வாய்ப்பு இல்லைனாலும் கிடைச்ச வாய்ப்புகளை ரொம்ப அற்புதமா பயன்படுத்தியிருக்காரு. 1957ல சிவாஜி நடிச்சு வந்த படம் மக்களை பெற்ற மகராசி. இந்த படத்துல சிவாஜி செங்கோடன் அப்படிங்கிற கேரக்டருக்காக கோவை தமிழ் பேசி நடிச்சிருப்பாரு. தமிழ்ல வட்டார மொழி பேசி நடிச்ச முதல் படம் இதுதான்.
என்ற பிறந்தவ மேல உள்ள கோபத்துல அம்மா கிட்ட ஒரு பேச்சு தப்பா பேசி போட்டனுங்க. இது வரைக்கும் அம்மா என்ன சீன்னு ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது. இன்னைக்கு என்ன அடிச்சு போட்டாங்க.
இதுக்கு முன்னாடி யாருமே அட்டன் பண்ணாத ஒரு விஷயம். ஆனா சிவாஜி அவ்வளோ அசால்ட்டா பேசியிருப்பாரு. இதுக்கடுத்து 1970ல வந்த வியட்நாம் வீடு படத்துல பிரஸ்டீஜ் பத்மநாபன் ஐயர் கேரக்டர்லையும், 1973ல வந்த கௌரவம் படத்துல ரஜினிகாந்த் கேரக்டர்லையும் பக்கா பிராமின் தமிழ் டைலாக்ஸ் பேசி அசத்திருப்பாரு.
பையனுக்கு சொத்து சுகம்லாம் ஒண்ணு தேவையில்லை, ஏழையாத்து குழந்தையா இருந்தா போதும். ஏன்னா ஏழைகளுக்கு தான் லோகம் தெரியும். நான் ஏழையாத்து குழந்தை தான்.
மெட்ராஸ்ல இவ்வளவு பேர் வக்கீல்னு பேரை வச்சுட்டு கருப்பு அங்கே மாட்டிண்டு எங்காத்துக்காரர் கச்சேரிக்கு போறாருங்கிற கதையா தினமும் கோர்ட்டுக்கு போயிட்டு வர்றமே, இன்க்ளூடிங் மைசெல்ஃப்.
இதுக்கப்புறமா சிவாஜி கணேசனோட one of the best performance Thevar மகன்ல பெரிய தேவருங்கிற கேரக்டர்ல மதுரை தமிழ் பேசி நடிச்சிருப்பாரு.
எங்க பெரிய தேவர் செத்து கொல்லி கூட உடைக்கிறதுக்கு முன்னாலேயே பாக பிரிவினை கேட்டவங்க சின்னசாமி ஐயா. அதுக்கப்புறம் என்ன வெட்ட பார்த்தாங்க.
அடுத்த இடமான 7வது இடத்து பிடிச்சிருக்கிறது நடிகர் பசுபதி. 17 வயசுலயே நடிப்பு கத்துக்கிறதுக்காக கூத்துப்பட்டறையில சேர்ந்த பசுபதி இன்னைக்கு வரைக்கும் நம்ம மனசுல நிக்கிற மாதிரி நிறைய பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு. மணிரத்னத்தோட கன்னத்தில் முத்தமிட்டால் படத்துல சில சீன்ஸ்ல மட்டுமே வந்திருந்தாலும் இலங்கையில யாழ்ப்பாணம் பகுதிகளில் பேசுற தமிழை அவ்வளோ அருமையா பேசியிருப்பாரு.
எழுத்தாளரே, உமக்கு என்ன விசரு? சிங்களவனை துணைக்கு கூட்டிக் கொண்டு அதுவும் தனியா பெர்மிஷனும் இல்லாம இல்லத்துக்குள்ள வந்திருக்கிறேன்.
ஒரு டைம்ல வில்லனா நிறைய படங்கள் நடிச்சப்போ அருள் படத்துல எம்எல்ஏ கஜபதியா கோயம்புத்தூர் தமிழ் பேசியிருப்பார்.
வீட்டு அடமானம் வச்சுதானே பணம் வாங்கின, வித்துட்டு போ.
இந்தியா பாகிஸ்தான் அசுரன் படங்கள்ல நெல்லை தமிழ் ஸ்லாங்ல பேசியிருப்பாரு.
தம்பி, பஞ்சாயத்துக்கு சொம்பு வாங்கணும், அப்படியே சரவணுக்கு சட்ட துணி வாங்கணும், அதான் வந்தேன். அப்படிங்களா சார்?
என்ன பெத்தா மாமா சீக்கிரம் போனா தான் போய் அப்பாவை அண்ணனையும் வீட்டுக்கு கூப்பிட்டு வர முடியும். நாம நம்ம வீட்டுக்கு போகணும்ல.
விருமாண்டியில கொத்தாள தேவரா நடிச்ச பசுபதி தேனி வட்டாரங்கள்ல பேசுற ஸ்லாங்க அவ்வளோ அருமையா பேசியிருப்பாரு.
நல்ல மிளகாக்கு மேல பிராத்து கொடு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நாயக்கர் ஆளுங்க நடத்த வேலை பேச வருவாங்க. என்னடா கொடுத்து புறாத நல்லா நம்ம ஊர்து புரியுதா?
ஒரு புறம் தேனி நெல்லை தமிழ்னு கலக்கினா மும்பை எக்ஸ்பிரஸ் திருப்பாச்சி 10 என்றதுக்குள்ள சார்பட்டா பரம்பரை படங்கள்ல சென்னை தமிழ்ல வேற லெவல்ல பேசி கலக்கியிருப்பாரு.
அதெல்லாம் தேவையில்ல தெரியுமா? ஒரு பிளேடு ஒரு கோடு மேட்டர் சால்வ். ஆவுன்னா நோட்டை உருகிற என்னதான்டா பண்ண போற லைஃப்ல நீ?
நீ வேலை செய்யற யார் பேரு அங்க பர்மனன்ட் பண்றதா பேசிக்கிறாங்கப்பா. நான் கூட உன் பேரை சொல்லி வச்சுக்கிறேன். இந்த பாரு, இந்த பசங்களோட சேர்ந்துக்கின்னு.
இந்த டாப் 10ல 6வது இடத்தை பிடிச்சிருக்கிறது குணச்சித்திர நடிகர் நாசர். போலீஸ், திருடன், டெரரிஸ்ட், அரசியல்வாதி அப்படின்னு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டர் மூலமா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற நாசர் தேவைப்படும் போது நிறைய விதமான தமிழாலையும் அந்தந்த கேரக்டர்ஸா அழகுபடுத்தியிருக்காரு. பாம்பே படத்துல அரவிந்த் சாமியோட அப்பாவா நாராயணன் பிள்ளைங்கிற கேரக்டர்ல ஒரு ஆர்த்தடாக்ஸ் குடும்பத்திலிருந்து வந்த கிராமத்துக்காரரா நாசரோட பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ யதார்த்தமா இருக்கும்.
உன் கூட சொந்தவங்களோட யாரே வந்தது? நமக்குள்ள இருக்க பகையில பிறக்க போற புள்ளைய இழுக்க வேண்டாம்னு வந்தேன். வாரேன்.
இந்த கேரக்டரோட ரீச்சுக்கு பெரிய காரணமா அமைஞ்சது அதுக்காக நாசர் பேசின நெல்லை தமிழ். இவரோட இந்த ஸ்லாங்ல உச்சரிப்பெல்லாம் திருநெல்வேலிக்காரங்களே பேசின அளவுக்கு இருக்கும். இதுக்கு டிராஸ்டிக்கா அப்படியே தேவர் மகன்ல மாயன்கிற கேரக்டர்ல மதுரை கிராமங்கள்ல பேசுற தமிழ்ல கலக்கியிருப்பார்.
ஐயா பெரியவர, நான் பேசிட்டு இருக்கையில ஊடால பேசுறீங்கள, சப மரியாதையை எனக்கு விவரமா சொன்னீங்கல்ல, இப்போ நீர் உக்காரும்.
சங்கர் டைரக்ஷன்ல 98ல வந்த ஜீன்ஸ் படத்துல டபுள் ஆக்ட்ல நாச்சியப்பனா அமெரிக்கால செட்டிலான இந்தியராகவும் பேச்சியப்பனா ஒரு வெள்ளந்தி கிராமத்தானாவும் செம்ம வெரைட்டி காமிச்சிருப்பாரு நாசர். இதுல பேச்சியப்பன் கேரக்டருக்கு சிவகங்கை, காரைக்குடி பகுதிகளில் பேசுற ஸ்லாங்க கச்சிதமா பேசியிருப்பாரு.
எனக்கு வந்து வாச்சிருக்க ஒரு பிசாசு, அது மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு ஆவிக போயிட்டாங்கட்டு.
லிங்குசாமி டைரக்ஷன்ல வந்த வேட்டை படத்துல SP வீரபாண்டியனா தூத்துக்குடி ஸ்லாங்ல பேசி நடிச்சிருப்பாரு.
பெருமையா இருக்கியா? சொந்த தம்பியை தூக்கி வச்சு மிரட்டி இருக்காங்க, கொஞ்சம் கூட அசைஞ்சு கொடுக்காம பிடிச்ச சரக்கு அப்படியே வச்சிருக்கிய. நீ தான் ரியல் போலீஸ்காரன்.
அவ்வை சண்முகி, நேரம் படங்கள்ல பக்கா மெட்ராஸ் ஸ்லாங்ல வெளுத்து கட்டியிருப்பாரு நாசர்.
தூள் டைட்டில் பா, ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, ஒரு மாங்கா நானே, இன்னொரு மாங்கா யாரு?
ரெண்டுமே நீதான் பாய்.
டபுள் ஆக்ஷனா என்ன வேஷம்?
சமயக்கார வேஷம்.
அங்கேயும் அதே வேஷம் தானா?
இந்தியன் படத்துல நெடுமுடி வேணுவுக்கு பிராமின் ஸ்லாங்ல டப்பிங் பேசியிருப்பாரு.
பக்கத்தாத்து பையன் போஸ்ட் பாக்ஸ்ல நெருப்ப கொளுத்து போட்டுட்டான். அது பக்குன்னு பத்துன்னு எடுத்து போலீஸ்காரன் வர்றப்ப ஆன்னு பராக்கு பாத்திருந்த என்னையும் புடிச்சுட்டு போயிட்டான்.
விக்ரம் ஜீவா நடிச்சு வந்த டேவிட் படத்துல ஃபாதர் நோயல்ங்கிற கேரக்டர்ல கிறிஸ்டியன் பாஸ்டர்ஸ் பேசுற ஸ்லாங்ல செமையா பேசி பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு நாசர்.
தனித்து விடப்பட்ட ஒரு ஆட்டுக்குட்டிற்காக கர்த்தர் எப்படி விசனப்பட்டாரோ, கர்த்தர் எப்படி கவலைப்பட்டாரோ.
இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகை ராதிகா. கதாநாயகியா தமிழ் சினிமால ஆரம்பிச்ச ராதிகாவோட பயணம் இன்னைக்கு ஒரு குணச்சித்திர நடிகையா நிறைய படங்கள்ல வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வர்றாங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா, ஆரம்ப காலங்கள்ல ராதிகா தமிழே பேச வராம வேற டப்பிங் ஆர்டிஸ்டை வச்சு டப்பிங் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்ல நிறைய வட்டார மொழி பேசி நடிக்கிற நடிகையா வளர்ந்திருக்காங்க. 1996ல சத்யராஜ் டைரக்ஷன்ல வந்த வில்லாதி வில்லன் படத்துல சத்யராஜ் கூட நடிச்ச பார்வதிங்கிற கேரக்டருக்காக முதல் முதலா ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்டெப்பை எடுத்து வச்சாங்க ராதிகா. ஒரு பிராமின் லாயரோட மனைவியா நடிச்ச இந்த கேரக்டருக்காக பிராமின் ஸ்லாங்ல செம அழகா பேசியிருப்பாங்க ராதிகா.
சும்மா நான் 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 பிரிச்சு பேசாதீங்கன்னா, நான் நான் சொல்லிட்டு இருந்தா யாரும் நம்மளோட ஒட்ட மாட்டாங்க.
பாரதி ராஜா டைரக்ஷன்ல 99ல வந்து தாஜ்மஹால் படம் கதைக்களம் சிவகங்கை மாவட்டத்துல திருப்பாச்சி, செங்குளம் பகுதிகளில் நடக்கிற மாதிரி இருக்கும். இதுல ராதிகா அந்த பகுதிகளில் பேசுற ஸ்லாங்ல பேசி நடிச்சிருப்பாங்க.
நான் என்ன மாமா மச்சம் குழந்தைய பார்க்க வந்தேன், என் அண்ணன் வீட்டுக்கு வரதுக்கும் மதனி ஒன்ன பாக்குறதுக்கும் சொல்லிக்கிட்டா.
நம்ம எல்லாரோட ஃபேவரட் சூரியவம்சம் படத்துல கோயம்புத்தூர் தமிழ் பேசி நடிச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா, உங்களுக்கு அதுக்கே நேரம் சரியா இருக்கும். உங்களுக்கு என்ன வேலை வெட்டி இல்லையா என்ன? ஆமாங்க.
ஜீன்ஸ் படத்துல வந்து எந்த கேரக்டர் வேணும்னாலும் மறக்கலாம், ஆனா இந்த சுந்தராம்பாள் கேரக்டரை மறக்கவே முடியாது. அப்படி ஒரு வில்லத்தனமான பெர்ஃபார்மன்ஸை ராதிகா கொடுத்திருப்பாங்க. இந்த கேரக்டருக்காக காரைக்குடி ஸ்லாங் பேசி நடிச்சிருப்பாங்க ராதிகா.
அவளுக்கு ஒரு ஆம்பளை காணாது. கொத்து பரோட்டா கொத்துறதுக்கு புருஷன், கொஞ்சம் குழாவறதுக்கு குழந்தைன்னு ரெண்டு பேரா தயார் பண்ணி வச்சிருக்கான்.
2001ல வந்த மருத படத்துல மதுரை தமிழ்லையும், வசந்தபாலன் டைரக்ஷன்ல வந்த ஜெயில் படத்துல ஜிவி பிரகாஷோட அம்மாவா சென்னை தமிழ்லையும் பேசி நடிச்சிருப்பாங்க ராதிகா.
உன் நடத்தல ஒரு பொட்டு தப்பு இருந்தாலும் பெத்தவ என்ன தாண்டா குறை சொல்லுவாங்க. லட்சணமா ஒரு பொண்ணை புடிச்சிக்கிற உருப்படியா பொழைப்பு நடத்துறதுக்கு வழி நாங்க பொழப்போம். உன் பிரியாணி கடையில அவனை டவரா கழுவுறதுக்கு போடு, அப்ப அது உருப்படுறானா பாப்போம்.
தமிழே பேச தெரியாம நடிக்க ஆரம்பிச்ச ராதிகா இன்னைக்கு எந்த கேரக்டருக்காகவும் எந்த தமிழையும் பேச தயாரா இருக்கிற நடிகையா வளர்ந்திருக்கிறது பெரிய விஷயம். இந்த வரிசையில நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது சின்ன கலைவாணர்னு நம்ம எல்லாராலையும் அன்பா அழைக்கப்படுற நடிகர் விவேக். தான் நடிச்ச காமெடி கேரக்டர்ஸ்லயே பல வித்தியாசமான கெட்டப்ஸ், வேற வேற தமிழ் ஸ்லாங் எல்லாம் பக்காவா பேசி நடிச்சிருக்காரு விவேக். பிராமண தமிழையே சீரியஸான கேரக்டர்ஸ்க்கு ஒரு மாதிரியும் ஃபன்னான கேரக்டருக்கு ஒரு மாதிரியும் பேசி நடிச்சிருக்காரு.
பெத்த தாயே சொன்னாலும் மத்தவா உயிரை எடுக்கிறது மகா தப்பு.
ஏய், அவா அவாங்கிறியே, அவா யாரா? இந்த ரோட்டை போட்டது அவா, உங்க வீட்டை கட்டினது அவா, ஏன் ஓட்டு போடுறது அவா, உங்க ட்ரெஸ்ஸ தோச்சு கொடுக்கறது அவா.
பாளையத்தம்மன் ஐந்தாம் படை படங்கள்ல திருநெல்வேலி ஸ்லாங்க வேற லெவல்ல பேசி பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு.
இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் இந்த உலகமே அழிய போகுதுல. நீங்க எல்லாம் கட்டமுன்னா குட்டிச்சோரா நாசமத்து போக போறீங்க எல்லாரும். இல்ல, பிப்ரவரி 30 இந்த உலகம் அழிய போகுதுல.
ஓ டயலாக்கா? இப்ப பாருல, ஏ காந்திமதி, ஏ உள்ள இது நியாயமா? நீ பாட்டுக்கு புரோக்கர் கூட ஓடி போயிட்டியே, நீ பேதியில தான் போவ.
சண்டே படத்துல நாட்டாமையா வர இந்த ரோலுக்காக கோவை தமிழ்ல பேசியிருப்பார்.
எறும்பு கூட கடிக்காத இந்த கிராமத்துல எவட்ரா தப்பு பட்டது?
பட்ஜெட் பத்மநாபன் படத்துல சில சீன்ஸ்ல மலையாளம் கலந்த தமிழ் பேசி செம ஃபன்னியா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார்.
കോലമല്ല ഓമനെ, കോലമല്ല. ഈ ജീവിതത്തിലെ പ്രേമം ഫെയിലിയറാനവൻ താടി വളർത്തു. പക്ഷേ ഈ കൃഷ്ണൻ നായർ കുറച്ച് ഡിഫറന്റ് ആക്കും.
திருட்டு பயலே படத்துல இலங்கை தமிழ் பேசியும், தம்பிக்கு இந்த ஊரு படத்துல பல்ராம் நாயுடு மாதிரி தெலுங்கு கலந்த தமிழ் பேசியும் நடிச்சிருப்பார்.
நான் தமிழ் சினிமாவின் வெறி பிடிச்ச ரசிகனல்லோ. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சிம்ரனுக்கு கல்யாணம் என்றவுடன் நான் காய்ச்சலாய் 10 நாள் படுத்த படுக்கையாய் போனோம்.
அப்பா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா நாய் இல்ல நாய். அது மட்டும் வளர்க்கல, அதுக்கு பதிலா ரெண்டு சிங்கத்தை வளர்த்தா.
காமெடியில இவ்வளோ வெரைட்டியா வட்டார மொழி பேசி நடிச்ச ஒரே நடிகர் விவேக் தான். இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது நடிகர் தனுஷ். தனுஷ் எப்பெல்லாம் வெற்றிமாறன் கூட்டணியில படம் பண்றாரோ அப்பெல்லாம் அவரை நம்ம ஒரு புது தனுஷா பார்க்க முடியும். பொல்லாதவன்ல பிரபுவாவும் வட சென்னையில அன்பு கேரக்டர்லையும் பக்கா சென்னை ஸ்லாங் பேசி அற்புதமா நடிச்சிருப்பாரு.
குமார் இல்லம்மா, மூணாவது ஃபெயிலு. அவங்க அப்பா 1 லட்ச ரூபா குத்து ஆட்டோ வாங்கி குத்துறான், ஓட்டின்னு சுத்துது. நானும் சதீஷும் ஒன்னாதான் குடிச்சிட்டு வந்தோம். நான் கூப்பிட்டா அது வந்துருமாமா. ஆனா நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம அடிக்கடி பாத்துக்கணும். ஏன்னா ஒரு ஒரு டைம் பார்க்க சொல்லி இவனுக்காக நம்ம பொண்ணு நம்மளை விட்டு போயிச்சேன்னு ஃபீல் ஆயிடுவீங்களேன்னு பயமாகுது.
ஆடுகளம் படத்தோட கதையை மதுரை சுற்று வட்டாரங்கள்ல நடக்கிற மாதிரி இருக்கும். இதுல ஒரு பக்கா மதுரைக்கார ஆளா மாதிரி கேபி கருப்பு கேரக்டரை வேற லெவலுக்கு எடுத்துட்டு போயிருப்பாரு.
நாளை பின்ன மருமையன் பார் வச்சு நடத்துறா அப்படின்னு சொல்றதுக்கு அவருக்கு சங்கடமா இருக்குமா இல்லையா?
இதே மருமகன் மதுரை ஜங்ஷன்ல கேண்டீன் வச்சு நடத்துற அப்படின்னு சொன்னா அவருக்கு ஒரு கெத்தா இருக்குமா இல்லையா?
சென்னை ஸ்லாங், மதுரை ஸ்லாங்ல எல்லாம் கலக்கியிருக்கிற தனுஷ் அசுரன்ல சர்ப்ரைசிங்கா சிவசாமி கேரக்டருக்கு நெல்லை ஸ்லாங்ல பேசியிருப்பாரு.
எத்தனை ஊழல் போடுதோம், வெள்ளை வாங்குதோம், கடுக்கா வாங்குதோம், கணக்கு பார்க்க படிச்ச ஒருத்தன் கூட இருந்தா வசதி இல்ல.
தமிழ்ல இவ்வளவு வெரைட்டி காட்டுற தனுஷ் ஹிந்திலையும் அவரே ஓன் டப்பிங் பண்ணி கலக்கிட்டு வர்றாரு.
जब तुम ताली बजाओगी तब मैं ताली बजाऊंगा रिंकू, पूरी दुनिया से ताली बजवाऊंगा।
தனுஷ் மூணாவது இடத்துல வச்சிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த எல்லா வட்டார மொழிகளையுமே ப்ராப்பரா கத்துக்கிட்டு செமையா பேசினது தான். இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது குணச்சித்திர நடிகர் MS Bhaskar. MS Bhaskar படத்துல 5 நிமிஷம் வந்தாலும் சரி, படம் ஃபுல்லா வந்தாலும் சரி, ஒரு ஃப்ரேம்ல கூட நம்மளால MS பாஸ்கரா பார்க்கவே முடியாது. அந்த கேரக்டரா தான் நம்ம பார்ப்போம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கும் உயிர் கொடுத்து நடிச்சிருக்காரு MS Bhaskar.
ஏன்டா பேமானி, அது என்னது படிக்கிறதுக்கு வந்த புலாண்டானுங்கன்னா எப்ப பாரு பாஜார கிண்டலு கேலி நக்கல் நையாண்டி எகத்தாலும் இருமாப்பெல்லாம் பண்ணினே இருப்பீங்க.
கன்னத்தில் முத்தமிட்டால் படத்துல தனக்கு கிடைச்ச ஒரே ஒரு சீனை கரெக்டா பயன்படுத்தி வேற லெவல்ல இலங்கை தமிழ்ல பேசியிருப்பாரு.
கொழும்பு தமிழ் சங்கத்திலே பாராட்டு கூட்டம் இருக்குது, நீங்கள் கொஞ்ச நாள் இங்கே இருக்க வேணும்.
டும் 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 பாபநாசம் படங்கள்ல இவர் பேசின நெல்லை தமிழ் இவர் அந்த ஏரியாக்காரர் தானான்னு நமக்கே சந்தேகம் வர அளவுக்கு அவ்வளோ அருமையா இருக்கும்.
அந்த கிழவி இருக்கா பாத்தீங்களா, அவ முழு லூசு. அப்ப பொண்ணு எப்படி இருக்கும் பாத்துக்கிடுங்க.
அத பாத்துட்டு இருக்கேனே.
என்ன அப்படி கட்டிட்டியா? இங்க பேஷன் டிவி தானே ஃபேமஸ், அதுல வர்ற பிள்ளைகள் எல்லாரும் பேரும் இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியுங்களா?
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்துல அஸ்வினோட பாசா இவர் பேசின பாலக்காட்டு தமிழ் யாராலையும் மறக்கவே முடியாது.
ஒரு 550 പോലും താണ്ടല, എല്ലാം ചീത്തയാ കുപ്പ. വെക്കമല്ലേ ഉനക്ക്? 12 ലക്ഷം ടാർഗറ്റ് വെച്ചുകൊണ്ട് 9 lakhs ചെയ്തിരിക്കുന്നു.
தசாவதாரம் படத்துல பிராட்வே குமாரா ஃபிளெச்சர் கேரக்டரோட இவர் கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருக்கும். சென்னை தமிழ்லையும் கலக்கியிருப்பாரு. கூடவே ஃபிளெச்சர் கூட இங்கிலீஷே தெரியாம அரைகுறை இங்கிலீஷ்ல சென்னை தமிழை கலந்து பேசியிருப்பாரு.
பாஸ், கன் ஷூட்டிங் ஏற்கனவே not told, suddenly shooting extra துட்டாகும்.
Extra what?
Extra paisa.
இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா தசாவதாரமோட ஹிந்தி ரீமேக் டப்பிங்லையும் இவரோட கேரக்டருக்கு MS பாஸ்கரே ஹிந்திலையும் டப்பிங் பண்ணியிருக்காரு.
No no, very good coming. I newly appointed translator. Duty pay ஹூனா, so English bowling only.
இது மட்டும் இல்லாம மற்ற நடிகர்களுக்கும் MS Bhaskar டப்பிங்ல வித்தியாசமான ஸ்லாங் எல்லாம் பேசியிருக்காரு. சேது படத்துல அமிதாபோட அப்பா கேரக்டருக்கு பக்கா பிராமின் ஸ்லாங் பேசியிருப்பாரு.
ரொம்ப நல்லா இருக்கு. இத பாருமா, உன் தோப்பனார் ஒன்னும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இல்ல, சாதாரண குருக்கள். அத மனசுல வச்சுட்டு பேசு.
விஸ்வரூபம்ல வர இந்த கேரக்டருக்கு வேற லெவல் ஸ்டைலிஷான இங்கிலீஷ்ல பேசி டப் பண்ணியிருப்பாரு.
Brother, my name is Peter. I'm looking for a friend's house. He gave me the keys, but they don't seem to fit in. Is it door number 9?
இந்த டாப் 10ல முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறது நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனே தான். நடிப்புக்கு எப்படி மற்ற ஆக்ட்ரஸுக்கு கமல் ஒரு ரெஃபரன்ஸா இருக்காரோ, வட்டார மொழி பேசி நடிக்கிறதுலையும் கமல் ஒரு பெரிய ரெஃபரன்ஸ் தான். சென்னை தமிழுக்கே உரிய ஒரு கேலி கிண்டல் எல்லாம் இருக்கும். அதுக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜும் இருக்கும். இதை 1989 வந்த மகராசன் படத்திலேயே வடிவேலுங்கிற கேரக்டர்ல பக்காவா பண்ணியிருப்பாரு கமல்.
நாம் இருவர் நமக்கிருவர் தானா?
அத்தையும் என்ன அந்த கேக்குற? நீ தானே சொன்ன எல்லாம் ஆண்டவன் கையில இருக்குதுன்னு. அவர் கையில சொல்ல, அவர் பாத்துக்குவாரு போ.
தொடர்ந்து பம்மல் கே சம்பந்தம், வசூல் ராஜா MBBSல இவர் பேசின அளவுக்கு சினிமால யாரும் இன்னும் பேசலங்கிற அளவுக்கு சென்னை தமிழ்ல விளையாண்டிருக்காரு கமல்.
முடிச்சாமிக்க
ஏன்டா ஒரு நாளைக்கு 3 சினிமா கம்பெனில வேலை பார்த்து 3 பேட் ஆவாங்க பரவாயில்ல, 3 கம்பெனி டிஃபனையும் வாங்கி தின்னுட்டு பத்தாது என் கூட 6 சுக்கு காப்பி வர குடிச்சுக்கிறான். பின்னாயில எங்க ஊத்துற மேட்ரு அத்தை போய் வாயில ஊத்தினுக்கிறீங்க. மூச்சு விடும் போதெல்லாம் வாசனை வருமே, நிம்மதியா இருட்டுல படுத்து தூங்க முடியுமா? யாராவது பாத்ரூம் நினைச்சு பேஞ்சிட்டாங்கன்னா.
பேசுறதோட இல்லாம சென்னை தமிழ்லயே பாட்டு எழுதி பாடவும் செஞ்சிருக்காரு.
ஆஸ்திக்கு ஒண்ணு ஆசைக்கு ஒண்ணுன்னு தத்தி எடுத்துக்கிறிய, அதை நீ பக்கத்தாரு இல்லையா?
மற்ற நடிகர்கள் எல்லாம் அந்தந்த வட்டார மொழிகளை யாரோ எழுதி கொடுக்கிற டைலாக்ஸ் தான் லேர்ன் பண்ணி பேசி நடிச்சிருப்பாங்க. ஆனா கமல் ஒவ்வொரு படங்கள்லையும் வட்டார மொழி பேச தேவைப்படும் போது அதை பத்தி ப்ராப்பர் ரிசர்ச் எல்லாம் பண்ணி அந்த மொழி தெரிஞ்சவங்களோட பேசி பழகி கத்துக்கிறது வழக்கம். அப்படி கொங்கு தமிழ்ல எக்ஸ்பர்ட்டான கோவை சரளா கிட்ட கத்துக்கிட்டு அவங்களையே பீட் பண்ற அளவுக்கு சதிலீலாவதி படத்துல கோயம்புத்தூர் தமிழ் பேசி அசத்தி இருப்பாரு கமல்.
பொண்டாட்டி என்ன சொன்னாலும் பேசாம வாய மூடிட்டு பின்னாடியே தெரியறதுக்கு அவன் என்ன சக்திவேல் கவுண்டனா?
சதிலீலாவதி படத்தோட கன்னடா ரீமேக்ல கர்நாடகால ஹூப்ளின்னு ஒரு ஸ்லாங் ஒரு பகுதி மக்கள் பேசுவாங்க. கன்னடா ஆடியன்ஸை மிரண்டு போற அளவுக்கு அந்த கன்னட ஸ்லாங்கை பேசியிருப்பாரு கமல்.
ನಿಮಗೂ ಕೇಳಿಸ್ತದ?
ಹೊಡೀತಲ್ಲ.
ನನ್ನ ಹಾರ್ಟ್ ಬೀಟು ಎಲ್ಲಿ ಬರ್ಸ್ಟ್ ಆಗ್ತದೋ ಅನ್ನಿಸ್ತದ.
தமிழ்நாடு கேரளா பார்டர்ல பாலக்காடு பகுதிகளில் தமிழும் மலையாளமும் கலந்து பேசுற மக்கள் இருக்காங்க. அதை அவ்வளோ அத்தன்டிக்கா மைக்கேல் மதன காமராஜன் படத்துல கமல் பேசியிருப்பார்.
പാലക്കാടായിരിക്കും.
ஓ, எப்படி கண்டுபிடிச்சே?
நம்ம பாஷை நமக்கு தெரியா? நானும் பாலக்காடு தான்.
பாலக்காடா?
എന്നാൽ പ്രോപ്പർ പാലക്കാടല്ല, തൊട്ടടുത്തൊരു കുഗ്രാമം.
ஏராம்ல பிராமின்ஸ் பேசுற அந்த தமிழை அவ்வளோ அழகா பேசியிருப்பார்.
யாருமே எதையுமே சுயமா பேசுறதா தெரியலையே, என்ன பிசாசு பேச வைக்கிறதுங்கிற.
விருமாண்டியில விருமாண்டி தேவர் கேரக்டருக்கு மதுரை தமிழ்ல அவ்வளோ யதார்த்தமா பேசி நடிச்சிருப்பாரு.
அது எல்லாம் தெரியுமாவுல? சரி, எல்லாம் தெரியும்னா எனக்கு இப்ப அரிக்குது எங்க இருக்கீங்கன்னு சொல்லு.
இலங்கை யாழ்ப்பாணம் தமிழ் சினிமால கமல் பேசின அளவுக்கு சிறப்பா யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. அதுவும் தெனாலியில பெரிய பெரிய டேக் லென்த்தி டைலாக்ஸ் எல்லாம் சிங்கிள் டேக்ல பெர்ஃபார்ம் பண்ணி நடிச்சிருப்பாரு.
வடிவானேன்ற அம்மா அந்த வடிவெல்லாம் போய் தலைவிரி கோலமா பிரப பிடிச்சது போல இருந்தது. ஒரு மணி இல்லை நான்.
தசாவதாரம் படத்துல 10 கமலும் பார்க்க மட்டும் இல்ல, கண்ணை மூடிட்டு கேட்டா குரல் கூட வேற வேற ஆளா தான் இருக்கும். அவ்வளோ வெரைட்டியா காமிச்சிருப்பாரு கமல். வின்சென்ட் பூவராகன் கேரக்டருக்கு நாகர்கோயில் பகுதிகளில் ஒரு தமிழ் பேசுவாங்க, அதை பேசி நடிச்சிருக்காரு.
1000 பேர் கோடி பேரை கொல்ல ரொம்ப நேரம் ஆகும் மக்களே. அதை பத்தி பிரயோஜனம் இல்லை. முடிஞ்சா ஓவாயே அதையும் பத்திக்க, அது ஊர்வாயே அடைக்க முடியாது. அப்படி இல்லையா? வீரம்னா என்ன தெரியுமா? அவளே பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறதா?
ஃபிளட்சர் கேரக்டருக்கு கமல் பேசின டப்பிங் எல்லாம் செம ஸ்டைலிஷா இருக்கும்.
Over here, anybody could get away with anything. Tera Bharat Mahan. And it's time to die, pal.
Balram Naidu கேரக்டருக்கு அந்த தெலுங்கு கலந்த தமிழ் இவர் பேசினதெல்லாம் அல்டிமேட்னு சொல்லலாம்.
லாரி கொல்ல பாத்தீங்கல்ல?
பார்த்தோம் சார்.
அந்த ஆளோ டிரைவர் பார்க்க ஆதங்கவாதி மாதிரி இருந்தாரா?
பார்த்தாங்க.
டெரரிஸ்ட் மாதிரி இருந்தாரு.
ஏழே போட்டு பேசினா மட்டும் நெல்லை ஸ்லாங் வந்துரும்னு நிறைய பேர் தமிழ்ல நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டான நெல்லை ஸ்லாங் பேசி நடிச்ச நடிகர்களை விரல் விட்டு எண்ணிடலாம். அதுல கமலும் ஒண்ணு. பாபநாசம் படத்துல திருநெல்வேலியில உபரி அப்படிங்கிற கிராமத்துல பேசுற பக்கா நெல்லை தமிழ் பேசி நடிச்சிருப்பாரு.
நீங்க என்ன செய்திய, நேர தென்காசிக்கு போறீங்க. அங்க சங்கரபாண்டின்னு ஒரு ஆள் இருக்காரு, நல்லவர், ஆனா வக்கீல், எல்லாம் செய்வார்.
கிளாசிக்கல் தமிழை இப்போ இருக்கிற நடிகர்கள்ல இவ்வளோ கிரேஸா பேசுறதுக்கு வேற யாருமே இல்லைன்னு சொல்லலாம்.
சுங்கம் தவிர்த்த சோழனின் பேரனிடம் கர்வம் தவிர்க்க சொல். அப்படி சொன்னவன் இந்த ரங்கராஜ நம்பி என்று சொல்.
தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடா, பெங்காலின்னு எல்லா லாங்குவேஜஸ்லயுமே கமல் ஓன் வாய்ஸ்ல டப்பிங் பண்ணி நடிச்சிருக்காரு. 1976ல மலையாளத்துல வந்த பொன்னி அப்படிங்கிற படத்துல இருளர் இன மக்கள் பேசுற ஸ்லாங்ல பேசியிருப்பாரு.
എന്ത് നിയമമടാ, കാട്ടിലെ വളരുന്ന മാൻ കാട്ടിലെ ജീവിക്കുന്നവർ പിടിച്ചു തിന്നും.
1978ல கே பாலச்சந்தர் டைரக்ஷன் கமல் நடிச்சு வந்த படம் மரோ சரித்ரா. இதுல தமிழ் பையனா நடிச்சிருப்பாரு. ஒரு சீன்ல உனக்கு தெலுங்கு தெரியுமான ஒரு கேரக்டர் கமலை கேட்டதும் ஹைதராபாத் தெலுங்கு, தெலுங்கானா தெலுங்கு, நெல்லூர்ல ராயல்சீமா பகுதியில பேசுற தெலுங்கு, குண்டூர் தெலுங்குன்னு தெலுங்குல இருக்கிற எல்லா ஸ்லாங்கையும் அதுவும் ஒரே டேக்ல பேசி அசத்திருப்பாரு கமல்.
ఎందుకు అటు చూస్తారు? పరేషాను ఉందా నన్ను చూస్తే? అవుమాలా ఏమత్తా కొంచెం చిక్కునట్టుకున్నావా నా కోసం? కానీ బుగులు పట్టుకున్నావా? అట్లా చూస్తే కాదు, పిల్లని తీసుకురా, పెళ్లి చేసుకుపోతాను. మీరెన్ని షరతులు పెట్టినా మా గుండెలు నిబ్రంగా ఉంటే మీరేం చేయగలరంటయ్యా?
இதே படத்தோட ஹிந்தி ரீமேக் ஏக் துஜே கேலியில ஹிந்தியோட எல்லா வட்டார வழக்குலையும் பேசியிருப்பாரு.
अरे लकड़ी जल कोयला भई, कोयला जल भई राख, मैं बिरहन ऐसी जली कोयला भई न राख।
இன்னொரு மொழி கத்துக்கிட்டு பேசுறதே கஷ்டமான விஷயம். அதுல அந்த ஸ்லாங் எல்லாம் பேசுறது வேற லெவல். ரீசெண்டா வந்திருக்கிற விக்ரம் படத்துல கூட ஹிந்தியில கமலே தான் டப்பிங் பண்ணியிருக்காரு. இப்போ கமல் தான் நடிச்ச ஒவ்வொரு கேரக்டர்ஸுக்கும் என்ன தேவைப்படுதோ அவ்வளோ டெடிகேஷனோட 200%க்கு மேல தான் எல்லா படங்களுக்கும் வேலை செஞ்சிருக்காரு. இந்த டாப் 10ல நீங்க பார்த்த எந்த நடிகரோட வட்டார மொழி உங்களுக்கு பிடிச்சது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோடவும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கறதுக்கு cinema ticket சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ரீலெவலில் சைன் அப் பண்ணி இந்தியாவில் இருக்க டாப் கம்பெனிஸில் உங்கள் கரியரை ஸ்டார்ட் பண்ணுங்க.